நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், 2-3 நாளா இந்த புத்தகத்தவே படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, இது யாரை பத்தி, எதை பத்தி இந்த புத்தகம்?
அம்மா, இது வந்து R.செல்வம் IAS. இவர் வந்து ஐயப்ப நாயக்கன் பேட்டைங்கிற ஊர், அரியலூர் மாவட்டத்தில், குக்கிராமம், வானம் பார்த்த பூமி, விவசாய குடும்பத்துல பிறந்தவர் தான். படிச்சாரு, நல்லா படிச்சாரு. அவருக்கு என்னன்னா டாக்டர் ஆகணும்னு ஆசை. ஆனா போதிய மதிப்பெண் இல்லை டாக்டருக்கு. அதனால சரி விவசாயம் படிக்கலாம், படிச்சு நம்ம மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் படிச்சாரு. விவசாயம் படிச்சு வேலைக்கு போயிட்டார். ஆனா இவர் நினைக்கிற மாதிரி அதில் பண்ண முடியல. இவருடைய நண்பர் சொல்றாரு, பகிர்ந்துக்கிறவாங்களே நண்பர்கள், நீ ஏன் IAS படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவருக்கு ஒரு கனவு வந்துச்சு, ஏன் IAS போயிட்டாக்கா அவன் ஏன் பண்ண முடியுமா அப்படின்ட்டு அவர் படிக்கிறார். அவர் 2-3 முறைக்கு மேலே அவர் முயற்சி பண்றாரு. அப்புறம் அவர் வந்து தேர்வாகிறார் 2001ல. எங்க வேலை தெரியுமா? அது இங்க பாருங்க, லால் ஸ்பிட்டின்னு சொல்லிட்டு இமாச்சல் பிரதேசல பயங்கரமான இதுல அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா 6 மாதம், ஆமா ஆமா, 6 மாதம் தான் பகல் அவங்க மக்கள் வந்து வேலை செஞ்சு தங்களுடைய பொருட்களை சேமிச்சு வச்சுக்கணும். 6 மாதம் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கான அவர் விவரிக்கும் போது நமக்கே அப்படியே திக்கு திக்கு திக்குங்குது. அந்த மாதிரி இடத்துல அவர் பணியாற்றிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக. அதுக்கு பிறகு வந்திருக்காரு. அப்புறம் பிறகு வெளியில பல துறைகளுக்கு வந்திருக்காரு. அவருக்கு என்ன ஆசைன்னா, ஸோ இந்த நிர்வாகத்தில் ஹார்வர்ட் பள்ளிக்கூடம், அதாவது மேலாண்மை படிக்கணும் அப்படின்ற ஒரு இது. இன்னும் நம்மளை வந்து இந்த பிரச்சனைகளை இருந்து முடிவெடுக்கிறதுக்கு செய்யறதுக்கெல்லாம் தீர்வு காண்றதுக்கு தெளிவாக இருக்குன்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கணும், இல்லை டியூக் அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பல்கலைக்கழகத்துக்கு போறாரு. அதுல கிடைக்கல 2013ல இருந்து. ஆனா 2015ல 44 வயதுல அவருக்கு இடம் கிடைச்சது. போறாரு குடும்பத்தோட. எப்படி இருக்கும் பாருங்க. போனா வயசே இல்ல, அங்க எல்லாம் வந்து உலகத்துல இருந்து பல நாடுகள்ல இருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இவர் மாதிரியே தான் அனுபவமானவங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சு மீண்டெழுந்து வந்தவங்க தான் அங்க வந்திருக்கிறாங்க. அவங்க உள்ளர போனா அவர் எழுதுற என்னன்னா, ஒரு மாணவனா நான் அங்க ஃபீல் பண்றேன். உள்ளர போனா மாணவனாயிரேன், வெளியில வந்தாக்கா நான் அமெரிக்காவை பாக்குறேன், இந்தியாவோட ஒப்பிடுறேன். இந்த மாதிரி அவர் சொல்ல சொல்ல நமக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவர் எழுதுறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு நானே கூடவே போற மாதிரி இருக்கு, நான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. அது ஃபீலிங் அட்டகாசமா இருந்துச்சு. ஏற்கனவே சைலேந்திர பாபு ஐயா ஜப்பானை ஆய்வு பண்ணி நம்மால் முடியுன்ற ஒரு புத்தகம், அது எனக்கு வாசிக்கிற வாய்ப்பு எனக்கு வழங்கினார். அதை படிக்கும்போது அப்படிதான் ஜப்பானால நான் இருக்கிற மாதிரி, இதை பார்த்தா அமெரிக்காவில இருக்கிற மாதிரி. ஆனா என்ன வேறுபாடு, ஏன் இருவருமே சொல்லக்கூடியது ஒண்ணுதான். இங்க இருக்கிற சமூக அமைப்பு இருக்குல்ல, அரசியல், இதெல்லாமே இந்த மாதிரியே இருக்கு. இந்த சமூக அமைப்பு மாறாம, இங்க சாதி மதம் ஏற்ற தாழ்வு இருக்குல்ல, ரொம்ப மடுவுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம், இதெல்லாம் மாறணும். மாறுச்சுன்னா கண்டிப்பா எல்லா பலம் உள்ள இந்தியா வந்து உலகத்துல சிறந்த நாடா மாறும் அப்படின்றத சொல்ல வர்றாரு. நீங்க வாசிங்க, நீங்க வாசிட்டு சொல்லுங்க.
கண்டிப்பா வாசிக்கிறேன். நீங்க சொல்லும்போது அதான், அதாவது ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது நம்ம அந்த காலத்துக்கே போயிருவோம், அந்த மனிதர்களோட வாழ்வோம் பழகுவோம்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
நீங்க சொல்லும் போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
நன்றி நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகங்களை வாங்கி வாசிங்க, செய்யுங்க. நம்மளுடைய குழந்தைகளை வந்து ஹார்வர்டுல போய் படிக்கணும்.